Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் வந்து சாம்பார், ரைஸு, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம்.
குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து சாம்பாருக்கு ரொம்ப வந்து போட வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் வந்து ரெண்டு, டொமேட்டோ வந்து ரெண்டு சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உரிக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை, அதனால் வந்து பெரிய வெங்காயமே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் வந்து நமக்கு பத்தாது. சவ் சவ் அவரைக்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட் வந்து கிட்ஸ்க்கு வந்து அதிகமாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாம்பாரில் வந்து கேரட் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நிறையா குழந்தைங்க வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கூட்டு பொரியல் வந்து சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சாம்பாரில் வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ சமைச்சிட்டே இருக்கக்குள்ளே வந்து நீங்களும் வந்து காஃபி குடிப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காஃபி குடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து செய்ய முடியும். சாம்பார் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு வந்து ஒரு வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து கொதித்து இறக்குறப்ப வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. உதயம் பருப்பு வந்து சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்ன பருப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பாரில் வந்து புளி நான் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெல்லிக்காய் சைஸில் வந்து கொஞ்சமாக புளி எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து கலந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி வந்து போட்ட பிறகு சால்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து இப்போ போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து குக்கரை வந்து மூடி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டூ விசில் வந்தோடனே குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு வந்து உருளைக்கிழங்கு இல்லைன்னா வந்து வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து காயிட்டும் உருளைக்கிழங்கு வந்து சாப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து chilli powder, garam masala, salt வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்ச பிறகு எடுத்து போட்டுக்கலாம். பாப்பா வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவா. ஜீரகத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ ஆயிலே வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணக்குள்ளே கொஞ்சம் குயிக்காக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டைம் வந்து இப்போ செவன் ஃபிஃப்டீன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து இப்போ எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணும்.
ஸோ பாப்பா வந்து டெஸ்ட்டுக்கு படிச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து வேலை முடித்தோடனே பாப்பாவை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இது வந்து டூ மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸில் வந்து சாம்பார் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஸோ ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக இந்த வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணதும் எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து நம்ம சமைச்சிட்டே இருக்கக்குள்ளேயே வந்து நம்ம பாத்திரமும் வந்து எடுத்து கழுவிட்டாக்கா வேலை வந்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்திரம் வந்து நம்ம சேர்த்து வந்து வச்சு விளக்குனாக்கா வந்து கஷ்டமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து எல்லா பாத்திரமும் நம்ம வந்து விளக்கியும் ஆச்சு, கிச்சன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டீ வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை இருக்குது, சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சமையல் வேலை வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சத்து மாவாக நேத்தியே வந்து எல்லாமே வந்து வறுத்து வச்சாச்சு. இது வந்து அரைக்க கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.